ஓகே ஓகே அண்ணே, இந்த நோட்டுங்க. சிஞ்சனு சிஞ்சனுக்கு சின்ன பொண்ணு இருக்கு. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அம்பலகாரன்பட்டி ஆனந்தவரது வேதாகாலை. அந்த காலையில அடக்கிய தீரோவர் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மைக் செட்டுக்காரனே கொஞ்சம் சவுண்ட் வைங்க.
ஆனந்தவரது வேதாகாலை. அந்த காலையில எப்படி மடக்கிய தீரோவர் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவன் துணையோடு வல்லவர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ANK Rayarpatti Kolar காரிக்குரூப் சார்பாக 501, மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் சேரும் சிறுகுடி நாடு அல்லங்கம்பட்டி நவீன் அம்பலம் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அறிவு மிக்க வீரர்களா. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை எட்டி பறித்திட ஒற்றை சிங்கமா ஒன்பது வங்கமா சிங்கமா.
எட்டாம்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் SN Rajkumar சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு குவிந்த வண்ணம் உள்ளன.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார், பூமங்களாப்பட்டி நிதிஷ் தேவர் நினைவாக முகில் தேவர் யுவன் தேவர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
வெல்ல போவது யார்? எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு குவிந்த வண்ணம் உள்ளன.
எல்லாரும் ஆம்பளை பிள்ளைய பேரத்தையும் சொல்றோம்னா கோச்சுக்கிறாதீங்க. பொம்பளை பிள்ளைய கழுத்து காதுல இருக்கிற கழட்டி கொடுத்தாலும் சொல்லுவோம். சீட்டி அடியுங்க, வெல்வது யார்,
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
என்ன சீட்டி அடியுங்க, வெல்வது யார், காளையும் சிறந்த காளை,
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்? வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரா
அறிவு மிக்க வீரர்களா. நாளைய வரலாறு. வரலாறு.
அண்ணே எடுத்து வருதுனே மைக் செட்டுக்காரனே, மைக் செட்டுக்காரனே.
நல்ல சவுண்டு வைங்க. கோவமா இருந்துச்சுன்னா கூட்டி கொண்டு பின்னாடி வச்சு ரெண்டு குத்து குத்திக்கிறங்க. சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வடமாடு பயிற்சி கழகத்தினுடைய மாநில துணைத் தலைவர் கல்லாணை நாட்டாமை அவரது சின்ன காளை. அந்த காளை எடுக்குவதற்கு நாவினிப்பட்டி வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது காளை. அதற்கு அடுத்தபடியாக அரியாக்குறிச்சி சாமியாடி காளை சென்னகரம்பட்டி ரோஜாப்பு குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக 18ஆம் குடி நேதாஜி அவரது காளை பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி SSC நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக கலுங்குப்பட்டி செல்வா அவரது காளை சேரும் செருவடி நாடு ரம்பு நினைவு குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மலம்பட்டி ஆண்டி பாலகர் அவரது காலை திருவாலந்தூர் வீரர்கள் தயார்படுத்துகிறார்கள்.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க அண்ணே மறுபடியும் மைக் செட்ல எடுத்து வைக்கிறேனே, என்னத்த மைக் செட்டு பேரை ஒழுங்கா சொல்லு, அப்பத்தான் அவர் பேசாம இருப்பார்.
சிறப்பு மிக்க வீரர்களா,
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அன் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற அம்மன் அருள் ஆடியோ உரிமையாளர்களுக்கும் அதில் பணிபுரிகின்ற இரண்டு வாலிப இளைஞர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார், வெல்ல போவது யார்?
கை தட்டுங்க.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம விட்டு விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டு பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்கள். மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் து.அம்பலகாரன்பட்டி ஆனந்த் நினைவாக வேதாகாலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம்
வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வள்ளுவர் வல்லவன் துணையோடு வள்ளுவர்கள் வீரர்களை மிக துடிப்புடன் வல்லம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தூர கைதட்டுங்கள், சீக்கிரங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
அத்தா பெண்கள் நல்லா கொலை விடுங்க. நல்லா மத்தியானம் சாப்பிட்டியல்ல எல்லாரும் நல்லா கொலை விடுங்க. விசில் அடிங்க பாப்போம்.
என்ன கிருச்சு. சீட்டி அடியுங்க.
கை வெற்றுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை.
வானத்து வானவில்லை வடமாக துரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்திலே வினித்து உறவினரின் மூக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஓட்டமா என பொறுத்து இருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று புறத்திருந்து பார்ப்போ.
இப்படி இழுத்து பேசாத, வாய் கோணி போயிரும்டா.
சீட்டி அறியுங்க.
நல்லா இருக்க வாய நல்ல டீசெண்டா பேசு.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற
இடியாப்பம் சீட்டி அடியுங்க.
வர்ணனையாளர், தமிழகத்தினுடைய தலை சிறந்த வர்ணனையாளர், எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன், இளைஞர்களோ எழுச்சி நாயகன், காளையின் காவலன், எண்ணற்ற கனவு கன்னிகளுடைய கதாநாயகர், புதுமாப்பிள்ளை பி நெருப்பப்பட்டி வடமாடு புகழ் மகேந்திர பூபதி அவர்களின் வளர்ப்பு தம்பிகள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எப்படியும் வீட்டுல கஞ்சி ஊத்துவாங்க, அதையும் இழுத்து போட்டுறதுக்கு வேலை பண்ணிட்டாங்க.
சீட்டி அடியுங்க,
2019 புது மாப்பிள்ளடா. சீட்டி அடியுங்க.
கை வெற்றுங்க.
இடியாப்பம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசி
வெள்ளலூர் நாடு வல்லவர் துணையோடு வல்லவர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வானத்து வானவில்லை வடமாக விரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
உறவினர் ஊக்க குரல் ஏற்று ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
ராவணின் இல்லுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
நீ என்னை முட்ட வந்த தெய்வமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார், வெல்ல போவது யார்?
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் கல்லாணை நாட்டாமை அவரது சின்னாகாலை.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இடியா புயலா எரிமலையா தீ பிளம்பா வெடிச்ச வெடியா மின்னல் கொடியா படை முரசா ஆயிரம் மின்னல்கள் தாக்கினாலும் கைகால் நரம்பு வலிவேற்றி ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஜோர கைதட்டுங்கள்.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் மறந்து அதுவே உங்கள் கண்ணிற்கும் இருந்து. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு
அப்போ ரொம்ப நினைவுகள் சேரம் சிறுகுடி நாடு அடுத்த சுற்றுக்கு நீங்க உள்ள வந்துருங்க. கல்லாணை நாட்டாமை அவர்கள் சின்னாகாலை. ஆமா, ரொம்ப அறிவிச்சது முன்னாடி அவங்கதான்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, மாட்டினுடைய சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
சீக்கிரங்க கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது வரபூசை
வெள்ளலூர் நாடு வல்லவன் துணையோடு வல்லவர் குழுவுக்கு பெருமை சேர்த்திடவா, அம்பலகாரன் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒற்றை காளையா, சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, 9 வீரர்களா? கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 11 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டோம். பெருமை சேர்க்கிறோம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது கடைசி 9 நிமிடம். சீட்டி அடியில் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்த. ரொம்ப 2 எந்திரிச்சிருங்கண்ணே.
அண்ணா இங்கிட்டு வந்து உட்கார்ந்துக்கிறங்கண்ணே.
அண்ணே இங்கிருந்து எந்திரிச்சிருங்க.
9 நிமிடம். சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா, 9 வீரர்களா?
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவன் துணையோடு வல்லவர் குழு வீரர்கள் வெற்றி பெற்ற அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக 11.47 வினாடிகளில் வெற்றி வாய்ப்பை இழந்த மதுரை மாவட்டம் து.அம்பலகாரன்பட்டி ஆனந்த் நினைவாக வேதாகாலை மாட்டிட உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.